ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு முடிஞ்ச வெட்டிங் டே வந்து எப்படி போச்சு, அந்த நாள் எப்படி போச்சுன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிடும். நீங்களும் பார்த்துட்டு உங்களோட சஜஷன் என்னன்றது எங்களுக்கும் வந்து சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங் டே எப்படி போச்சுன்றது சொல்லுறேன். காலையில் எழுந்திரிச்சதுமே நாங்கள் எல்லாருமே வந்து குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு எப்பயுமே நாங்கள் வந்து காலையிலேயே பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போய்டுவோம். ஒவ்வொரு வெட்டிங் டேவுக்கும் கோவிலுக்கு போயிடுவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருந்துருச்சு. இதுக்கு முன்னாடிலாம் லீவில் கரெக்டாக வந்துடும். இது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா லீவு இல்லை. ஸ்கூல் போனதுனால குட்டீஸுங்கெல்லாம் வந்து அழைச்சிக்கிட்டு தான் நம்ம வந்து கோவிலுக்கு போகணும். அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே ஆஃபீஸ் போயிட்டாங்க. அவங்க எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் காலையிலேயே பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் அவங்கள்ட்ட கேட்டேன், என்னங்க குட்டீஸ்லாம் வந்து இது மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, நம்ம வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈவினிங் கோவிலுக்கு போக முடியாது, அதனால் வந்து சிம்பிளாக வெஜ்ஜு செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் வந்து அன்றைக்கி காரக்குழம்பு செஞ்சு அப்பளம் பொரித்து கொடுத்துட்டேன். ஆனால் திருப்பி வந்து எங்கள் சாய் கிருஷ்ணா ஈவினிங் வந்து எதுக்கு வந்து செஞ்சு தரலை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுத்தினா, சரின்னு அவனையும் கன்வீனியன்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் நாங்கள் நார்மலாக வந்து கோவிலுக்கு வந்து எல்லாருமே வந்து கிளம்பிட்டு இருந்தோம். அப்படியே நாங்களும் ரெடி ஆகிட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு, எப்பயுமே வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு தான் நாங்கள் வந்து கோவிலுக்கு போவோம். அது மாதிரி நார்மலாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் அவங்க வந்து ஆஃபீஸ்லேருந்து வரவே இல்லை, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் குட்டீஸ்லாம் கிளம்பிட்டு என்னம்மா இன்னும் அப்பா வரல அப்பா வரல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பிளான்லாம் பண்ணியிருந்தோமோ அன்றைக்கி காலையிலேருந்து, எப்பயுமே எங்களுக்கு வந்து வெட்டிங் டேனால் காலையிலேருந்து அந்த 1 o'clock எங்களுக்கு வந்து முடிஞ்சிரும். காலையில் கோவிலுக்கு போயிட்டு அப்படி வேறு எங்கேயாவது போகணுன்னா நாங்கள் போயிட்டு அப்படியே ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாயாக ஒரு 2 o'clock 3 o'clock இந்த மாதிரி வந்துடுவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல் டே வந்து வீட்டிலேயே தான் ஸ்பெண்ட் பண்ணோமா. அதனால் வந்து எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து வெட்டிங் டே மாதிரியே தெரியவே இல்லையேம்மா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா அப்பாவுக்கு வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஈவினிங் தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் பசங்கள்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அவங்களும் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டே இருந்தோம். அதுக்குள்ளே என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ செஞ்சோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே எல்லோரும் பர்த்டேக்கும் வந்து கேக்கு வெட்டிடுவோம். அதே சமயம் வந்து வெட்டிங் டேக்கு, நியூ இயருக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நாங்கள் வந்து கேக்கு வெட்டுவோம். அதுவும் நாங்கள் வெட்டுறோமோ இல்லையோ, எங்கள் குட்டீஸுங்க கரெக்டாக வாங்கிட்டு வர சொல்லிவிடுவாங்க. எங்களுக்கு வந்து வெட்டிங் டேக்கு வந்து கேக் வெட்டுறதுக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ, எங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து இஷ்டம் இருக்கும். அவங்க வந்து கேக் வாங்காமல் விடவே மாட்டாங்க. அதுவும் என்ன கேக்குன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டு தான் கேட்பாங்க, அதுதான் லைக் பண்ணுவாங்க. எனக்கு கூட அதுதான் பிடிக்கும்.
எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு யாருக்காவது பர்த்டே வந்து நெக்ஸ்ட் மந்த்து கூட வருதுன்னா அந்த டேட்டை வந்து எங்கள் சாய் கிருஷ்ணா திங்கிங் பண்ணிகிட்டே இருப்பான். இப்போ நெக்ஸ்ட்டு பர்த்டே கூட என்னோடய ஹஸ்பண்டுக்கு வருது. அதை வந்து அவன் வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஏன்னா அடுத்த கேக் சாப்பிட்லாம்ல, யாருக்கு தான் கேக்கு பிடிக்காது? எனக்கு எல்லா கேக்குமே நான் அந்த அளவுக்குலாம் லைக் பண்ண மாட்டேன். பிளாக் ஃபாரஸ்ட் கேக்னால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டில் எப்பயுமே சரி நாங்கள் அதுதான் வாங்குவோம். எந்த செலிப்ரேஷனாக இருந்தாலும் நாங்கள் அதுதான் வாங்குவோம். எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கும் பார்த்திங்கன்னா அதே பழகிடுச்சு. எங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சு பார்த்திங்கன்னா 8 வருஷம் வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த 8 வருஷம் இப்போ போன மாதிரி இருக்குது. இப்போ தான் மேரேஜ் நடந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. 9வது வருஷம் நாங்கள் வந்து இந்த வருஷம் பயணிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து இப்போ மேரேஜ் ஆன மாதிரியே இருக்குது. நாங்களும் இந்த சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 இயர்ஸ் முடிஞ்சு 9 இயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரு விஷயம் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் வந்து அவங்களோட பர்த்டே கூட செலிப்ரேஷன் பண்ணது கிடையாதாமா. அதேமாரி வெட்டிங் டேவும் அவங்க வந்து செலிப்ரேஷன்லாம் பண்ணது கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து பர்த்டே வந்தது. அப்போ வந்து நாங்கள் அப்போ ஊரில் இருந்தோம். அப்போ வந்து கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் அப்பா சொன்னாங்க, நான் வந்து இதுவரையும் கேக்கு வெட்டி எனக்கு இதுவரையும் செலிப்ரேஷனே பண்ணதே கிடையாது, செலிப்ரேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து இதுவரையும் ஒரு நாள் கூட ஒவ்வொரு பர்த்டேக்கும் கேக் வெட்டினதே இல்லை. இந்த வருஷம் வெட்டலான்னு பார்த்தோம், மறக்கலை. நான் இங்கே இருந்துட்டேன், என் தங்கச்சி வந்து அவங்க ஊரில் இருந்துட்டா, அவங்க கேக் வெட்ட மாட்டாங்க. நாங்கள் அங்கே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கேக் வெட்டியிருந்திருப்போம். எப்பயாவது ஒரு நாள் வந்து நாங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். பார்க்கலாம். அதே மாதிரி அவங்களோட வெட்டிங் டேவுக்கும் நாங்கள் வந்து அங்கே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இங்கே வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால எங்களால் போக முடியல. அதுவும் கிட்டக்க நாங்கள், அதுவும் எங்கள் ஊர் கன்றமாணிக்கம் அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து போயிடுவோம் கண்டிப்பாக. இங்கே சென்னையிலேருந்து போக முடியாது. அதனால தான் நாங்கள் வந்து பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வெட்டிங் டே வர்றப்ப ஒரு நாள் வந்து கொஞ்சம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். பார்க்கலாம், கடவுள் புண்ணியத்தில் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுறேன். அப்போ என் தங்கச்சி வீட்டுக்காரவங்களாம் ஃபாரினில் இருக்காங்க, அவங்களும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம லைஃப்பில் வந்து காசு, நம்ம பணம் இதெல்லாம் வந்து முக்கியமே கிடையாது. நம்ம கை கால் வந்து நல்லா இருந்தாலே போதும். அதை தான் நான் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். ஒவ்வொரு வெட்டிங் டேக்கும் நான் அதை தான் வந்து வேண்டிகிட்டு இருக்கேன். டெய்லியுமே நான் கோவிலுக்கு போகிறப்ப அதை தான் நான் வந்து வேண்டிப்பேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. வந்ததும் நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் எப்பயுமே 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நாகத்தம்மன் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா எனக்கு அந்த கோவில் வந்து ரொம்பவே பிடிக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப முடியாமல் இருந்தேன். 3 இயர்ஸாக நான் ரொம்ப முடியாமல் இருந்தேன். போன வருஷம்லாம் கூட எனக்கு முடியல தான் உடம்பு. இந்த வருஷம் ஓகே, நான் ஆக்டிவாக நார்மலாக தான் இருக்கிறேன்.
அந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டைமாக எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நான் வந்து வீட்லேயும் சரி நான் வந்து கோவிலுக்கெல்லாம் ரெகுலராக போய் சாமி கும்பிட்டதில்ல. எப்பயாவது எங்கள் அம்மா கோவிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க, அவ்வளவு தான். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி வீட்லேயும் வந்து ரெகுலராக வந்து தலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்ருவேன், அவ்வளோதான். நான் வந்து கோவிலுக்கே போகல. சென்னைக்கு வந்து கோவில் எங்கே இருக்குதுன்னு கூட தெரியாது. ஒரே ஒரு பிள்ளையார் கோவில் மட்டும்தான் தெரியும். அதுவும் இந்த சாய் கிருஷ்ணா பர்த்டே இந்த மாதிரி வெட்டிங் டே இந்த மாதிரி தான் போவோம். இப்போது போன வருஷம் 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இதை 2 நாளும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாகத்தம்மன் கோவிலில் போய் விளக்கு போட்டுட்டு வந்துடுவேங்க. அதுலேருந்து எனக்கு வந்து உடம்பு நல்லா தான் இருக்குது. கடவுள் இல்லாமல் நம்ம இல்லை. அது எப்பயுமே இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு முடியாமல் நாங்கள் வந்து ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். நான் இருந்தோம். நாங்கள் இந்த மாதிரி நிலமைக்கெல்லாம் நான் வருவேன்னு கூட தெரியாது. நான் வந்து இந்த மாதிரி சேனலும் ஆரம்பிப்பேன்னு கூட தெரியாது என் உடம்பு இருந்த கண்டிஷனுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் நான் ஒவ்வொரு நாளும் வந்து கடவுள்கிட்ட வந்து நான் வந்து ப்ரே பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அப்படியே நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தான் நம்ம வந்து வெளியில் போனோம். அதனால் நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தான் நாங்கள் வந்து வெளியில் போனோம். அப்படியே நாங்கள் அம்பத்தூர் போகலான்னு பார்த்தோம். அம்பத்தூர் போயிட்டு நாங்கள் எப்பயுமே போகிற சங்கமம் ஹோட்டல் போகலாம், நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து எனக்கு வந்து பிடிக்கல, வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் உள்ள கங்கா ஹோட்டல்லையே நாங்கள் வந்து அன்றைக்கி சாப்பிட்டுட்டோங்க. எங்கள் சிம்பிளாக நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஊத்தாப்பம் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். எங்கள் குட்டீஸுங்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்டாங்க. அவங்க வந்து இடியாப்பம் சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே வந்து அந்த வெஜ்ஜு ஹோட்டல்னால் நாங்கள் இந்த ஹோட்டல் தான் போவோம். நல்லாயிருக்கும் அந்த ஹோட்டல். எங்கள் பசங்க சாப்பிடும்போதே கனவு கண்டுட்டே சாப்பிட்டாங்க. என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா எப்போ கேக் வெட்டுறது, எப்போ சாப்பிட்றது, எப்போ கேக் வெட்டுறது, எப்போ சாப்பிட்றது, அப்படி தான் நான் வந்து கனவு கண்டுகிட்டே இருந்தாங்க. என்னை சாப்பிடவே விடலை. எப்போம்மா நம்ம கேக் வாங்க போகிறது, சீக்கிரம் சாப்பிடுங்க சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு டார்ச்சர் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் எங்கள் தக்ஷியா வந்து லேட்டாக சாப்பிட்டாளா, அவள் வந்து காளான் பிரியாணி அவளுக்கு வந்து ஆர்டர் பண்ணினாங்க. அதை வந்து அவள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டதுனால அந்த சாய் கிருஷ்ணா வந்து கேக்கு சாப்பிட்ணும் கேக் வெட்டணும் அப்படின்றதுனால அவன் சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உக்காந்துட்டான். நாங்களாம் வந்து லேட்டாக தான் சாப்பிட்டோம், பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவன் உடனே வா பேக்கரிக்கு போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அர்ஜென்ட் பண்ணிகிட்டு இருந்தான். இருந்தாலும் நம்ம வந்து சாப்பிட்ற டயத்தில் சாப்பிட்றணும்ல அழகாக அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணுடா அப்படின்னு சொல்லி அவனோட அலப்பறை தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் அவனை வந்து நீ இங்கே மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்த அப்படின்னு சொன்னால் அந்த கேமரா அங்கே வச்சுருக்காங்க, அதில் உன்னை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்மளை அந்த ஹோட்டலில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து அப்போ தான் கொஞ்சம் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலர்ட் ஆனான்.
அவனுக்கு என்ன ஞாபகம்னா, எதுக்காக வந்து சீக்கிரம் கிளம்புனான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேக்கு வந்து வாங்கிட்டு போய் வீட்டில் வந்து கேக் வெட்டணும், அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் தூங்கிடுவாங்க அப்படின்றதுனால சீக்கிரமா சீக்கிரமானு ரொம்ப கம்பல் பண்ணிகிட்டு இருந்தான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி கேக் வெட்டுறதுனால தான் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டான். இல்லைன்னா கண்டிப்பாக அம்பத்தூர் போய் சங்கமம் ஹோட்டல் தான் அவன் வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு இருந்திருப்பான். அப்படியே கேக் வாங்கணும்டா வந்து கேக் வெட்ட லேட் ஆகிடும் அப்படின்னு சொன்னதுனால அவன் வந்து ஓகே, அவங்க பக்கத்தில் உள்ள ஹோட்டலே வந்து அவனே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டான். அப்புறம் வந்து நாங்களும் வந்து பேக்கரிக்கு வந்து வந்துட்டோங்க. பேக்கரியில் வந்து கேக்கு ஆர்டர் பண்ணினோம். ஆர்டர்லாம் பண்ண வேண்டியதில்லை, அவங்க வந்து இமீடியட்டாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. அங்கே தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிற வரையும் வந்து எங்கள் குட்டீஸ்லாம் ரொம்ப அந்த இருக்கிற கேக்கெலாம் வந்து அது வாங்கலாமா இது வாங்கலாமான்னு அவங்களே வந்து சஜஷன் பண்ணிகிட்ருந்தாங்க, அண்ணனும் தங்கச்சியும். நான் வந்து ஒரு ஓரமாக வந்து உக்காந்துட்டேன். எங்களோட நேம் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்து நான் வந்து ஒரு பிளேஸில் இருந்துட்டேன். அவங்களுக்கு வந்து அந்த பேக்கரி ஃபுல்லாக சுற்றி வந்துட்டாங்க. அது உள்ளெல்லாம் கூட போயிட்டு வருவாங்க, விட்டுட்டா உள்ளெல்லாம் போயிட்டு வருவாங்க. என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு நான் வந்து பயமுறுத்தி வச்சுருந்தேன், கேமராலாம் வச்சுருக்காங்கடா அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சதுனால போகலை. இல்லைன்னா அங்கேயும் வந்து உள்ளே போய் நான் போய் என்ன பார்க்குறேன்ட்டு பார்த்துருப்போம். அந்த எல்லோ கலர் கேக்கு தான் அவங்க வந்து கேட்டாங்க. அவங்களாம் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு கேக் வந்து டேஸ்ட்டு பண்ணியிருக்கோன்னா அதே தான் வாங்கணும். ஏன்னா வேறு கேக்கு வாங்கி நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கே வாங்குங்க, அதுதான் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். என்னோடய ஹஸ்பண்டு சொன்னாங்க ஒயிட் ஃபாரஸ்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு வந்து பிடிக்காது. அதனால் வந்து நம்ம வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து நாங்களும் வெளியில் வந்துட்டோங்க. வாங்கிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டியை வேகமாக ஓட்டுங்க வேகமாக ஓட்டுங்க, நீ எதுக்காகனா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து போய் தூங்கிடுவாங்களாமா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்களாம் தூங்குறதுக்கு வந்து 10:30 ஆகிடுங்க. எல்லாருமே வந்து விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க. இவங்க குட்டீஸ்லாம் வந்து இவனே வீட்டுக்கு வந்து 10 மணிக்கு தான் வருவான். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நாங்களும் வந்து சேர்ந்துட்டோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வந்தாச்சு. அழைச்சிட்டு வந்து கேக்கெலாம் வந்து நாங்களும் வெட்டிட்டோம். ஆனால் வெட்டினப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், நான் வந்து ட்ரைபேடில் வச்சுருந்தேன் ஃபோனை. பட் ஆனால் ஆன் பண்ணி வச்சுட்டு வந்திருந்தேன். எங்கள் குட்டீஸுங்க யாரோ வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து கேக் எடுக்கிற அந்த ஈவெண்ட்ஸே காணும் போயிடுச்சு. அவ்வளோதான். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அன்னைக்கு நம்ம கேக்கு வெட்டின ஈவெண்ட்டை பார்த்தா எல்லாமே முடிஞ்சு நான் ஃபோனை வந்து பார்க்குறேன். ஃபோனில் வந்து எதுவுமே இல்லை. ரொம்ப ஷாக் ஆகிடுச்சி, ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. நம்ம வந்து ஃபோனை வந்து ட்ரைபேடில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு வந்து ஒரு பலனே இல்லையே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ ஓகே, இதுவரையும் நம்மளோட வெட்டிங் டே வந்து பார்த்தோம், எப்படி போச்சுன்றதை பார்த்தோம். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவில் வந்து சஜஷன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். பாய்.